வணக்கம் உலக தமிழறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவத்தில் தேரையர் சொன்னபடி வெந்தயம் எப்படி எப்படியெல்லாம் பலன் தருகிறது. ஒரு பக்கம் சீத பேதியும் இரத்தப்போக்கையும் ஆசனவாய் கடுப்பையும் உடல் வெப்பத்தையும் குறைப்பதற்கு தயிரிலே போட்டு சாப்பிடலாம். இன்னொரு பக்கம் குருதியிலே இருக்கிற சர்க்கரை சத்தை குறைப்பதற்கு என்று அதை முளைகட்டி முப்பத்தாறு மணி நேரம் முளைகட்டி ஒரு சென்டிமீட்டர் முளைத்திருப்பதை பயன்படுத்தலாம். அடுத்து சிவப்பணுக்களை எலும்பு மஜ்ஜியில் உற்பத்தி செய்வதற்கு அதை வறுத்து சூரணமாக்கி பயன்படுத்தலாம். இன்னொன்றை சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். அந்த பாடல்ல என்ன வருகிறது பாருங்கள். மெதிகன மத்தி சுர மெகஷய சீதம் பெதி ஹதிசாரோ பித்திருமல் ஆதிய நோய் போக்கும் அனர்த்தனிக்கும் நித்தமுற விந்துவை உண்டாக்கும். ஒரு முக்கியமான வரி, நித்தம் உர விந்துவை உண்டாக்கும். என்ன அர்த்தம்? தன்னுடைய இல்லற வாழ்க்கையில் தாம்பத்திய உறவை அன்றாடம் மேற்கொள்வதற்கு வேண்டிய அளவுக்கு விந்தனுடைய உற்பத்தியை மேம்படுத்தி கொடுக்கும். நித்தம் உற, நித்தம் என்றால் தினம், அன்றாடம் தன்னுடைய இல்லத்தரசியோடு சயனித்து தாம்பத்திய சுகத்தை அனுபவிப்பதற்கு விந்துவனுடைய உற்பத்தியை மேம்படுத்தி தரும். இங்க நாம் யோசிக்கணும். சித்தர்கள் தமிழ் மருத்துவத்தில் நீரிழிவுக்கென்று நிறைய மூலிகைகளை சொல்லி இருக்கிறார்கள். இந்த அஞ்சரை பெட்டி என்று வந்ததுனாலே இன்றைக்கு வெந்தயத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன் நான். அவர்கள் என்ன சிந்தித்திருக்கிறார்கள்? நீரிழிவுக்கு என்று ஒரு மருந்தை எடுத்துக்கொள்ளுகிற பொழுது வெறும் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை மட்டும் ரசாயன மருந்தை போல கட்டுப்படுத்துவது முக்கியமல்ல. அப்ப நீரிழிவு இருக்கிறது, நான் சர்க்கரை கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது, நான் வேதியியல் மருந்துகள் எடுத்துக்கொள்கிறேன், ஆனால் எனக்கு ஆண்மை குறைந்து போய்விட்டது, எனக்கு கால் கையிலே மத மத என்று இருக்கிறது, நெஃப்ரோபதி, என்னுடைய கண் பார்வை குறைந்து கொண்டே வருகிறது, ரெட்டினோபதி, என்னுடைய சிறுநீரகம் செயல் பாதிக்கப்படுகிறது, என்னுடைய இருதயத்தின் செயல்பாட்டிலே குறை வருகிறது, ஆனால் சர்க்கரை கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. என்னன்னா இந்த வேதியியல் பொருட்கள் சர்க்கரையை கட்டுப்படுத்துகின்றன. இந்த சர்க்கரை நோயினாலே வருகிற பின்விளைவுகளாக இருக்கிற மற்ற நோய்களை அது சரி செய்யவில்லை. சித்தர்கள் என்ன பண்ணார்கள்? சர்க்கரையை கட்டுப்படுத்துகிற மருந்துக்கே மற்ற நோய்களையும் கட்டுப்படுத்துகிற தன்மை இருக்கிற மூலிகைகளாக ஒன்றாக சேர்த்தார்கள். நான் சுகர்கான் என்று ஒரு மருந்தை ஒரு இருபது மூலிகைகளை சேர்த்து ஆராய்ச்சி செய்து படைத்தேன். அதற்கு பெயரே சுகர்கான் என்று சொன்னேன். ஏன் சர்க்கரை போயிந்தி என்று சொல்லுகிற அளவுக்கு அதில் இருக்கிற பலனை பார்த்தேன். நான் என்னத்தை கண்டுபிடிச்சேன்? சித்தர்கள் சொன்ன மூலிகைகளை எல்லாம் ஒன்றாக சேர்த்தேன். அப்ப அது என்ன செய்கிறது? அந்த சர்க்கரை நோயினால் இருக்கிற பக்க விளைவுகளை அகற்றுகிறது. இப்ப பாருங்களேன், வெந்தயம் என்ன செய்யுதுன்னு சொன்னேன், நீரிழிவை குறைக்கிறதுன்னு சொன்னேன். இருந்தாலும் நீரிழிவு உள்ளவர்களுக்கு இன்னொரு பாதிப்பு என்ன வரும்? ஆண்மை குறையும். அந்த ஆண்மையை சரி செய்கிற ஆற்றல் வெந்தயத்துக்கு இருக்கிறது. இதுக்கு ஏதாவது அறிவியல் ஆய்வு இருக்கிறதா? இருக்கிறதே. அண்மை காலத்திலே ஒரு அறிவியல் ஆய்வு செய்து ஒன்றை கண்டுபிடித்தார்கள். இப்போ எல்லாருக்கும் தெரியும், வயகரா என்று ஒரு மாத்திரையை பற்றி தெரியாதவர்களே இல்லைன்னு சொல்லலாம். இந்த வயகராவிலே இருக்கிற பின் விளைவுகள் இல்லாமல் இயற்கை தாதுக்களில் தாவரங்களிலே இருந்து ஒன்று கிடைக்குமா என்று தேடினார்கள். அப்போ வெந்தயத்திலே இருந்து ஒரு ரசாயன மூலக்கூறை பிரித்து எடுத்தார்கள். An active principle, துரித வினை பொறி மூலப்பொருள் பிரித்து எடுத்தார்கள். அதனுடைய பெயர் protodioscin. The protodioscin is named as plant Viagra. ஆண்மையை மேம்படுத்துகிற ஒரு தன்மை அந்த வெந்தயத்திலே இருந்து பிரித்தெடுத்த புரோட்டோடைசினுக்கு இருக்கிறது. சித்தர்கள் புரோட்டோடைசினை சொல்லலை, நான் வெந்தயத்துக்கு ஆண்மையை மேலோங்க செய்கிற ஆற்றல் இருக்கிறது என்று சொன்னார்கள். அது நீரிழிவை கட்டுப்படுத்துகிற மூலிகையிலேயே இந்த ஆண்மை சத்தையும் பராமரிக்கிற சத்து அடங்கி இருப்பதாக சித்தர்கள் நீரிழிவுக்கு பரிந்துரைத்தார்கள். பாருங்க, நித்தமுற விந்துவை உண்டாக்கும் மனமே அறி. அதுபோல மகளிருக்கு பால் சுரப்பையும் மேம்படுத்துகிற ஆற்றல் வெந்தயத்துக்கு இருக்கிறது. இந்த இரண்டு சக்தியும் பெற எப்படி பயன்படுத்தலாம்? ஆடவர்கள் ஆண்மை சக்தியை மேம்படுத்திக் கொள்ள லிபிடோ அண்ட் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனை சரி செய்து கொண்டு லிபிடோவை அதிகப்படுத்த, உறவிலே ஈடுபாட்டை உணர்வை கூட்டுவதற்கும் முந்து நீரை தடுப்பதற்கும் இந்த வெந்தயம் பயன்பாடாக இருக்கிறது. இது சித்தர்கள் நமக்கு கண்டறிந்து சொன்னது. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
வெந்தயத்தை நீரிழிவுக்கு மட்டும் வேண்டாம், ஏன் அதை வந்து அந்த வெந்தயத்தில் இந்த சத்தும் இருப்பதை நீரிழிவுக்கு என்று அவர்கள் சொன்னார்கள்? இந்த ஆண்மையை பாதுகாக்க வேண்டும் என்று. இது போல நிறைய மூலிகைகளை சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது சர்க்கரை நோய்க்குரிய மருந்துகள் என்ற தலைப்பிலே அதை பற்றி பார்க்கலாம். இப்போ வெந்தயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.